அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 4/7/2025 விசுவாவசு வருடம் ஆனி மாதம் 20ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:15 முதல் 1:15 வரை, மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 10:30 முதல் 12 மணி வரை, குளிகை 7:30 முதல் 9 மணி வரை, யமகண்டம் 3லிருந்து 4:30 மணி வரை. இன்று பூரட்டாதி மற்றும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 5:58 மிதுன லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? முழுமையாக உங்களுடைய ஜோதிட பலனை தெரிந்து கொள்ளணுமா? உங்கள் வாழ்க்கையில் ஒரு தொழிலை ஆரம்பிக்கணும், ஆனால் இந்த தொழில் இந்த நேரத்தில் எனக்கு கை கொடுக்குமா கொடுக்காதா, நான் என்ன மாதிரியான விஷயங்கள் என்ன மாதிரியான பரிகாரங்கள்லாம் மேற்கொள்ளணும் அப்படின்லாம் நினைக்கிறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய முயற்சிகளில் விருப்பமான பலன்கள் கிடைக்கும். சில எதிர்பாராத பலன்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணிகளை நீங்கள் விரைந்து ஆற்றுவீர்கள். கொடுக்கப்பட்ட பணிகளை எளிதாக விரைவில் முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இனிமையான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். இது உங்களுக்கு மகிழ்ச்சியை பெற்றுக் கொடுக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணவரவு அதிகமாக காணப்படும். வங்கி இருப்பு அதிகரிக்கும். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் ஆற்றலோடு ஆரோக்கியமாக காணப்படுவீர்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சுமாரான நாளாக இருக்க போகிறது. இன்று உங்களிடம் அவநம்பிக்கை உணர்வு காணப்படலாம். முக்கியமான முடிவுகளால் நற்பலன்கள் கிடையாது. இன்று நம்பிக்கை குறைந்து காணப்படலாம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் வளர்ச்சி காணப்படுகிறது. பணிகளில் தவறுகள் காரணமாக பணியின் தரம் குறைந்து காணப்படும். அதனால் மேல் அதிகாரிகளின் அதிருப்திக்கு ஆளாவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உணர்ச்சி வசப்படுவதால் உறவில் நல்லிணக்கம் குறையும். எனவே அதனை சரி செய்து மகிழ்ச்சியை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறப்பாக காணப்படாது. தேவையற்ற பொறுப்புகளுக்காக பணத்தை செலவு செய்வீர்கள். எனவே பணத்தை கையாளும் போது கவனமாக இருக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தொண்டை சம்பந்தமான தொற்றுகள் ஏற்படலாம். குளிர்ச்சியான பொருட்களை உட்கொள்வதால் இந்த பிரச்சனைகள் நீங்கி இந்த பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்வீர்கள்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய உற்சாகம் குறைந்து காணப்படலாம். அதனை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். இன்று மகிழ்ச்சியற்ற சில சூழ்நிலைகள் உருவாகலாம். எனவே திட்டமிட்டு அதன்படி செயலாற்ற வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று அதிக பணிகள் காரணமாக உங்களுடைய செயல்திறன் பாதிக்கப்படலாம். இதனை நீங்கள் சிறப்பாக திட்டமிட வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று குடும்பத்தில் தேவையற்ற குழப்பங்கள் காரணமாக துணையுடன் மோதல் ஏற்படலாம். எனவே அவருடனான வேறுபாட்டை பேசி சரி செய்து கொள்ளுங்கள். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பயணத்தின் போது பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. எனவே இன்று நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தக்க சமயத்தில் உணவு உட்கொள்ளாத காரணத்தால் செரிமான பிரச்சனைகள் ஏற்படலாம். உங்களுடைய உணவு பழக்கத்தை மாற்றிக்கொள்வது மிகவும் நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களால் விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்ள முடியும் என்பதால் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். இன்று எடுக்கக்கூடிய முக்கியமான முடிவுகள் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வளர்ச்சி காணப்படும். பணியை பொறுத்தவரை பணியில் மிகுந்த திருப்தி காணப்படும். மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிகம். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்துடன் நல்லுறவை பராமரிப்பீர்கள். இன்று அவருடன் சிறந்த முறையில் தொடர்பு கொள்வீர்கள். உறவில் அன்பு பெருகும். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் இருக்கக்கூடிய பணம் உங்களுக்கு மகிழ்ச்சியை பெற்றுக் கொடுக்கும். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் காணப்படும். இன்று அதிகமாக சம்பாதிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். சீரான மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அமைதியின்மை காணப்படும். இன்று கவனத்தோடு செயலாற்ற வேண்டிய நாளாக அமைகிறது. நம்பிக்கை தரக்கூடிய எண்ணங்களை வளர்த்துக் கொள்வது உங்களுடைய கையில் தான் உள்ளது. பணியை பொறுத்தவரை இன்று உங்களுக்கு குறைவான வாய்ப்புகளை காணப்படுகிறது. அதிக பணிகள் உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவு காணப்படும். மகிழ்ச்சியான உணர்வுகளை துணையுடன் பகிர்ந்து கொள்ளும் வகையில் அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பணம் சம்பாதிக்க இயலாது. உங்களுக்கு தேவைப்படக்கூடிய பணத்தை பெற இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. ஆரோக்கியமாக இருக்க இன்று மகிழ்ச்சியோடு இருங்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அவநம்பிக்கை உணர்வு காணப்படும். உங்களுடைய செயல்களில் நேர்மை அவசியம். தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை பணிகள் இறுக்கமாக காணப்படலாம். பணியில் சூழல் சுமூகமானதாக இருக்காது. இன்று பணியில் தாமதங்கள் காணப்படலாம். உங்களுடைய பணிகளை தொழில் சார்ந்த முறையில் செய்வதற்கு திட்டமிட வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உறவில் நல்லிணக்கம் குறைந்து காணப்படும் என்பதால் துணையிடத்தில் பேசும்போது மிகவும் கவனம் தேவை. நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக செலவுகள் காணப்படும். இன்று பண வரவு காணப்பட்டாலும் வளத்தை தக்க வைப்பது கடினம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் ஏற்பட வாய்ப்புள்ளதால் விஷயங்களை லேசாக எடுத்துக்கொள்ளுங்கள். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு கிடைத்ததை கொண்டு திருப்தியுடனும் அமைதியுடனும் இருக்க வேண்டும். இன்று உங்களுடைய இலக்குகளை அடைய கடுமையாக உழைக்க வேண்டும். முக்கியமான செயல்களை தள்ளி போடுவது சிறப்பு.
இன்று பணியை பொறுத்தவரை பணிகள் அதிகமாக காணப்படும். குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாத காரணத்தால் உங்களுடைய மனதில் கவலை ஏற்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று எளிதில் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். அதனை தவிர்த்து உங்களது துணையிடத்தில் நகைச்சுவை அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை குடும்பத்திற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். பொறுப்புகள் அதிகமாக காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தந்தையின் உடல்நிலையில் பாதிப்பு இருக்கும். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கும். பணம் செலவு செய்ய நேரிடலாம். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு நம்பிக்கை நிறைந்திருக்கும் நாளாக அமைகிறது. முன்னேற்றகரமான நாளாக அமைகிறது. இன்று தைரியமும் உறுதியும் உங்களுக்கு அதிகமாக காணப்படும். இன்று பணியை பொறுத்தவரை பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். உங்களுக்கு என்று ஒரு தரத்தை நிர்ணயம் செய்து கொண்டு அதனை உங்கள் பணிகளில் வெளிப்படுத்துவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உங்கள் காதல் உணர்வை வெளிப்படுத்துவீர்கள். இதனால் நல்ல புரிந்துணர்வு ஏற்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வங்கி இருப்பு அதிகரிக்க காண்பீர்கள். அதனை நல்ல காரியங்களுக்காக பயன்படுத்துவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய தைரியம் காரணமாக இன்று முழு ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நம்பிக்கை நிறைந்து காணப்படும். உங்களுடன் தைரியமும் உறுதியும் காணப்படும். பொதுவாக இன்று முன்னேற்றம் அதிகமாக காணப்படும். பணியை பொறுத்தவரை இன்று நீங்கள் புத்துணர்ச்சியுடனும் வெற்றி பெற வேண்டும் என்ற திட மனதுடனும் காணப்படுவீர்கள். உங்களுடைய திறமைகள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்ல தொடர்பு கொண்டு காணப்படுவீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று உங்களிடம் பணம் அதிகமாக காணப்படும். இன்று அதிர்ஷ்டம் நிறைந்த நாளாக அமைகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய திட மன உறுதி காரணமாக இன்று நீங்கள் முழு ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். உங்களுடைய நடவடிக்கைகளில் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். கடினமான பணிகளை எளிதாக ஆற்றுவது எப்படி என கற்றுக்கொள்ள உதவிகரமாக இருக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் கவனமாகவும் விழிப்புடனும் இருக்க வேண்டும். சிறு தடைகள் உங்களுடைய நேரத்தை வீணடிக்கலாம். எனவே திட்டமிட்டு செயல்பட்டால் சுமூகமாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்புள்ளது. அதனை ஒரு பக்கம் தள்ளி வைத்து இருவரும் ஒரு பொதுவான முடிவுக்கு வர வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் பணம் குறைவாக காணப்படலாம். செலவுகள் அதிகமாக இருக்கும். பணத்தை கவனமாக செலவு செய்ய வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சளி மற்றும் இருமல் காரணமாக பதட்டம் ஏற்படலாம். உங்களுடைய ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மந்தமான நாளாக அமையலாம். இன்று உங்களுடைய தைரியம் குறைந்து காணப்படும் நாளாக அமைகிறது. நேர்மறையாக சிந்தித்து மன ஆற்றலோடு செயல்படுவது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக காணப்படலாம். சக பணியாளர்களுடனான உறவு சிறப்பானதாக இருக்காது. அவர்களுடன் உங்களுடைய அணுகுமுறையை மாற்றி சிறந்த முறையில் பழக வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மோதல் ஏற்பட வாய்ப்புள்ளது. தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. எனவே பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பதட்டத்துடன் காணப்படுவீர்கள். இதனால் உங்களுடைய ஆரோக்கியம் கெட்டுப் போகலாம். இன்று பிரார்த்தனை மற்றும் தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு முன்னேற்றகரமான நாளாக அமைகிறது. இன்று நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதனை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய தகவல் தொடர்பு மூலமாக இன்று நிறைய சாதிப்பீர்கள். பணியை பொறுத்தவரை நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். பயணம் செய்வதற்கான வாய்ப்பு அல்லது வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு காணப்படுகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையுடன் இன்று சீரான மனநிலையை வெளிப்படுத்துவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பானதாக இருக்கும். குடும்பத்தின் பயனுள்ள தேவைகளை பணம் செலவு செய்வீர்கள். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் இன்று சிறந்த ஆற்றலும் தைரியமும் காணப்படும். இதன் காரணமாக சிறந்த ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.